நகைக்கடன் தொடர்பான ரிசர்வ் வங்கியின் புதிய கட்டுப்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து திருவாரூரில் விவசாயிகள் பேரணி நடத்தினர். இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் ராஜசேகர் இணைந்திருக்கிறார். ராஜசேகர், விவரங்களை பதிவு செய்யலாம்.
லாவண்யா, வங்கிகளில் நகைக்கடன் பெறுவதற்கு நகை வாங்கியதற்கான ஆதார ரசீது கேட்பு உள்ளிட்ட முரணான நிபந்தனைகளை கைவிட வேண்டும் உள்ளிட்ட 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக காவிரி விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் அதனுடைய பொதுச் செயலாளர் PR Pandian தலைமையில் 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இன்று திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தற்பொழுது திருவாரூர் அருகே விளமல் பகுதியிலிருந்து 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தாரை தப்பட்டைகள் முழங்க பேரணியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக காவிரி டெல்டாவில் மரபணு திருத்தப்பட்ட விதைகளுக்கு அனுமதி வழங்கக்கூடாது. அதே போன்று பருத்தி, எள் உள்ளிட்ட கனமழையால் பாதிக்கப்பட்ட அந்த நெல் பயிர்களுக்கு பேரிடர் மேலாண்மை திட்டத்திலிருந்து இடுபொருள் இழப்பீடு உடனடியாக வழங்க வேண்டும். காப்பீடு செய்த விவசாயிகளுக்கு நிபந்தனையின்றி இழப்பீடு பெற்றுக் கொடுக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் வேளாண் கடன்கள் ஆண்டுதோறும் வட்டி செலுத்தி புதுப்பித்துக் கொள்ளும் நடைமுறையை தடை செய்யக்கூடாது. வேளாண் கடன்கள் முழுமையாக தள்ளுபடி செய்ய வேண்டும் உள்ளிட்ட 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். டிஎஸ்பி மணிகண்டன் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. தற்பொழுது திருவாரூர் தஞ்சாவூர் தேசிய நெடுஞ்சாலையில 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தற்பொழுது பேரணியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை PR Pandian தலைமையில முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட இருக்கிறார்கள். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி ராஜசேகர்.